அனைவருக்கும் வணக்கம். 20-02-2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மாசி மாதம் 8ஆம் தேதி பிப்ரவரி மாதம் புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 10:30, மாலை 3-4. ராகு காலம் 12 1:30, குளிகை 10:30 12, யமகண்டம் 7:30 9, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி இன்று இரவு 7:46 வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று காலை 9:25 வரை மகம், பின்பு பூரம். யோகம் சித்த அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் அவிட்டம். mesham. mesham ராசி நேயர்கள், இன்று உங்களை மதிப்பவரிடம் சொந்த விஷயத்தை பற்றி பேசுவீர்கள். இஷ்ட தெய்வ அருளால் வாழ்வியல் நடைமுறை சீராகுங்க. தொழில் வியாபாரத்தில் அபிவிருத்தி பலன் ஏற்படும். பண பரிவர்த்தனையில் திருப்திகர நிலை உண்டாகும். விருந்து விழாக்களில் இன்று கலந்து கொள்வீர்கள். சமூக அந்தஸ்து அதிகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். போட்டிகளை சமாளிக்கும் திறமை ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்படும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் இன்று மாறுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று ஆதரவு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். பரணி வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்குங்க. கிருத்திகை கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். rishabam. rishabam ராசி நேயர்கள், இன்று சொந்த நலனில் அதிக அக்கறை கொள்வீர்கள். வாக்குறுதி நிறைவேற கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுங்க. தொழில் வியாபார நடைமுறை சிறக்க புதிய யுக்தி பின்பற்ற வேண்டும். மிதமான அளவில்தான் இன்று பணவரவு கிடைக்கும். பணியாளர்கள் நிர்வாகத்தின் சட்ட திட்டங்கள் தவறாமல் பின்பற்றுங்கள். முயற்சிகளில் தடை ஏற்படலாம். பொழுதுபோக்கு கலை நிகழ்ச்சிகளில் மனம் செல்லாமல் ஏதாவது கவலை இருந்து கொண்டுதாங்க இன்று இருக்கும். வீண் பிரச்சனையால் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கி மனதில் ஓரளவு உற்சாகம் ஏற்படும். பயணங்களில் இருந்த தடங்கல்கள் இன்று அகலும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று தடங்கல்கள் அகலும் நாளாகவே இருக்கும். ரோகிணி வீண் பிரச்சனையால் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கும். மிருகசிரிஷம் மனதில் இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படுங்க.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று அதிக வேலைபளு காரணமாக மனதில் சஞ்சலம் கொள்வீர்கள். நண்பரின் ஆலோசனை இன்று நம்பிக்கையை கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி நிலை சீராகவே இருக்கும். எதிர்பார்த்த பணவரவும் கிடைக்கும். அதிகம் பயன் தராத பொருட்களை மட்டும் இன்று வாங்க வேண்டாம். வீண் பகை வராமலும் உடல் ஆரோக்கியம் கெடாமலும் பார்த்து கொள்வது நல்லது. எதையும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து செய்வது வீண் சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க உதவும். எதிலும் முன்னேற்றம் ஏற்படுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம். இன்று எல்லாவற்றிலும் முன்னேற்றம் ஏற்படும் நாளாக இருக்கும். திருவாதிரை. இன்று வியாபாரத்தில் வளர்ச்சி நிலை சீராகும். புனர்பூசம். இன்று நட்பு வட்டம் விரிவடையும் நாளாகவே இருக்குங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று சிலர் அவமதித்து பேச முயற்சிகளை செய்வார்கள். பொது விஷயத்தில் கருத்து ஏதும் நீங்கள் சொல்ல வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் உழைப்பு அவசியம். அதிகம் விலை உள்ள பொருட்கள் இரவல் கொடுக்க வேண்டாங்க. வெளியூர் தகவல்கள் நல்ல தகவலாகவே வந்து சேரும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். நண்பர்கள் மூலம் உதவிகளும் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். திருமணம் கைகூடுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் அடர் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம். இன்று திருமண பேச்சுக்கள் கைகூடுங்க. பூசம். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் தீரும். ஆயில்யம். நண்பர்கள் மூலம் சிறு தொல்லைகள் ஏற்படுங்க. simmam. simmam ராசி நேயர்கள் நற்செயலால் பலரையும் வசீகரிப்பீர்கள். சமூகத்தில் கிடைக்கின்ற அந்தஸ்து உயரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். பண வரவும் நன்மையை கொடுக்குங்க. குடும்ப பிரச்சனை சுமூகமான தீர்வு பெறும். இசை பாடலை ரசித்து மகிழ்வீர்கள். தொழில் வியாபாரம் திருப்திகரமாகவே நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. திட்டமிட்ட காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி சிறப்பாகவே நடக்கும். பணவரவு இன்று கூடுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம். இன்று தொழிலில் திருப்திகரமான சூழ்நிலை இருக்கும். பூரம். அனுசரித்து செல்வது நல்லது. உத்திரம். திட்டமிட்ட காரியங்கள் வெற்றியுடன் முடியுங்க. kanni. kanni ராசி நேயர்கள் இன்று நண்பர்கள் உறவினர்களிடம் புகழ் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சியும் அபரிவிதமான அளவில் பணவரவும் கிடைக்குங்க.
பொன் பொருள் சேர்க்கை பெற நல்ல யோகம் இன்று உண்டு. மனைவியின் கூடுதல் அன்பு மனம் நெகிழ வைக்கும். பிள்ளைகள் வழியில் இருந்த பிரச்சனைகள் தீரும். முக்கிய நபர்களின் நட்பு ஏற்படுங்க. காரியங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்புகளையும் ஏற்காமல் இருப்பது மிகவும் நல்லது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், இன்று மனதில் சோர்வு ஏற்படும் நாளாகவே இருக்கும். அஸ்தம், தடை தாமதங்கள் ஏற்படுங்க. சித்திரை, இன்று இழுபறியான சூழல் இருக்கும். துலாம் ராசி நேயர்கள் இன்று உற்சாக மனதுடன் கூடுதலாக பணி செய்து திருப்தி கொள்வீர்கள். தொழில் வியாபார நடைமுறையில் இருந்த சிரமங்கள் குறையுங்க. ஆதாய பணவரவு கிடைக்கும். விருந்து விழாவில் கலந்து கொள்வீர்கள். விலகிய உறவினர் சொந்தம் பாராட்டுவார்கள். மாணவர்கள் தேர்வில் கூடுதல் மதிப்பெண்கள் பெற அதிக நேரம் படிப்பது மிகவும் நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மையை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, இன்று குடும்பத்தில் நிம்மதி இருக்கும் நாளாக இருக்கும். சுவாதி, நன்மை கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. விசாகம், வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். viruchigam ராசி நேயர்கள் இன்று எவருடனும் விவாதம் பேச வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் இடையூறுகளை தாமதமின்றி சரி செய்வது அவசியம். பண வரவை விட செலவு அதிகரிக்கும். பிள்ளைகளின் நல்ல செயல் பெருமை தேடி கொடுக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறுங்க. கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை தேவைங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். அனுஷம், இன்று பெரியோர்களின் ஆசியும் ஆசீர்வாதமும் கிடைக்குங்க. கேட்டை, இன்று இடையூறுகளை தாமதமின்றி சரி செய்வது மிகவும் அவசியம். thanushu ராசி நேயர்கள் இன்று அறிமுகம் இல்லாதவரிடம் பொது விஷயம் குறித்து அதிகம் பேச வேண்டாம். எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் கிடைப்பதில் தாமதம் இருக்கும். தொழில் வியாபாரம் செழிக்க கூடுதல் உழைப்பு தேவைப்படும். பண பரிவர்த்தனையில் பாதுகாப்பு நடைமுறை பின்பற்றுங்கள்.
போராட்டங்களை பற்றி கவலைப்படாமல் வெற்றியே குறிக்கோளாக கொண்டு செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில நன்மைகளும் இன்று ஏற்படும். திடீர் பண தேவைகள் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பும் இருக்குங்க. மன சிக்கல்கள் குறைந்து மனதிற்கு ஏற்ற சம்பவங்கள் நடக்கும். இன்று குடும்பத்தில் இருக்கும் ஒற்றுமை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று பண தேவைகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். பூராடம் இன்று பண வரவு ஓரளவு சீராகும். உத்திராடம் இன்று கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் சிக்கல் இருக்க செய்யுங்க. magaram ராசி நேயர்கள் இன்று எந்த செயலையும் நேர்த்தியுடன் செய்வீர்கள். உறவினர் நண்பர் மனதார பாராட்டுவார்கள். தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படுங்க. பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை பெற அனுகூலம் வளரும். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருப்பது மட்டும் நல்லதுங்க. வேற்றுமொழி பேசுபவரின் உதவியின் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆன்மீக நாட்டமும் இன்று ஏற்படும். எதிர்ப்புகளையும் தடைகளையும் எதிர்த்து வீறு நடை போடுவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். மனதில் உற்சாகம் பிறக்கும். இன்று தடைப்பட்ட காரியங்களில் தடைகள் நீங்கி சாதகமான பலன்களே கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று எண்ணங்கள் ஓரளவு பூர்த்தியாகும் நாளாக இருக்கும். திருவோணம் பண வரவு அதிகரிக்கும். அவிட்டம் இன்று சந்திராஷ்டமம் தினம் என்பதால் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுங்கள். kumbam ராசி நேயர்கள் சாதனை நிகழ்த்த உரிய வாய்ப்புகள் தேடி வருங்க. கூடுதல் தைரியத்துடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி பணி நிறைவேறும். உபரி வருமானம் கிடைக்கும். வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். வழக்குகள் சாதகமான நிலையில் இருக்கும். புத்திரர்களிடம் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. அவர்களால் செலவும் இன்று ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல நிலை ஏற்படுங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாமல் யோசித்து செய்வது மிகவும் நன்மையை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று சந்திராஷ்டம் தினம் தொடர்வதால் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுவது மிகவும் நல்லது. சதயம் நிதானத்தை பின்பற்றுவது நல்லதுங்க. பூரட்டாதி இன்று வியாபாரத்தில் வளர்ச்சி பணி இருக்கும்.
மீனம் ராசி நேயர்கள், இன்று வேண்டாத நபரை முக்கிய இடத்தில் சந்திக்கக்கூடும். மனதில் பழைய நினைவுகள் தொந்தரவை கொடுக்கும். தொழில் வியாபாரம் செழிக்க அதிகம் பணிபுரிவது அவசியம். பணவரவு எதிர்பார்த்ததை விட குறைவாகத்தாங்க இருக்கும். உடல் ஆரோக்கியம் பெறுங்க. லாபம் அதிகரிக்கும். ஆனால் கைக்கு செலவுக்கு பணம் பத்தாது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் வேலை பளுவும் ஏற்படக்கூடும். இன்று யாரும் எதிர்பார்க்காத வகையில் துணிச்சல் அதிகரிக்குங்க. மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையுடன் செய்வது மட்டும் நன்மையை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் இளம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று அலைச்சல் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். உத்திரட்டாதி இன்று பணவரவு காலதாமதமாகவே கைக்கு வரும். ரேவதி இன்று மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவே இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugazh மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.